ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கம்.
முக்கியமான ஒரு அமைப்பு பாருங்க, எக்கனாமிக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு செபி. சரியா? செபியோட விரிவாக்கம் Securities and Exchange Board of India. சரியா? இந்தியாவுல பங்கு சந்தையின் பாதுகாவலன் சொல்லுவோம். சரி, custodian of Indian share market. இந்தியாவில் நடக்கிற இந்த பங்கு சந்தைகளை கண்காணிக்கிற தலைமை அமைப்பின் பேர் தானது செபி அமைப்பு. இந்த செபி அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் பாருங்க, 1988ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 88 என்ன போற வேண்டும்? இந்திய அரசின் இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கை மறக்கக்கூடாது. அந்த தேசிய காடுகள் கொள்கை நேஷனல் ஃபாரஸ்ட் பாலிசி செகண்ட், அதோட முக்கியமான டார்கெட் என்னமா? 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் காடுகளும் மரங்களும், சரியா, ஃபாரஸ்ட் அண்ட் ட்ரீஸ், ஓகேவா, எவ்வளவு கவர் ஆயிருக்கணும்? 33% or 1/3 of total land area சொல்லியிருப்பாங்களா. அந்த தேசிய காடுகள் கொள்கை வெளியிடப்பட்ட 1988ஆம் ஆண்டு தான் எந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது? செபி அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு 1992ஆம் ஆண்டு செபி சட்டம் கொண்டு வரப்பட்டு இந்த செபி அமைப்பானது சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது. எந்த வருஷம்? 1992ஆம் ஆண்டு செபி அமைப்பு சட்டப்பூர்வ அந்தஸ்தை பெற்றது. சரிங்களா? இந்த அமைப்பின் தற்போதைய தலைவராக இருப்பவர் யாருன்னு சொல்லி பாருங்க, துகின் காந்த பாண்டே. சரி, துகின் காந்த பாண்டே செபி அமைப்பின் அந்த தலைவர். சரி, டைரக்டருக்கு பொதுவாக பதவி காலம் 3 ஆண்டுகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த செபி அமைப்போட முதல் பெண் தலைவராக, சரியா, ஃபர்ஸ்ட் விமன் சேர் பர்சனா இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். யாருமா? மாதாபி அல்லது மதாபி. சரியா, மதாபி பூரி, மதாபி பூரி புச். 10வது தலைவராக இருந்தாங்க. இந்த அமைப்பின் 11வது தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்றுள்ளவர் யாரு? துகின் காந்தா பாண்டே. மறக்காதீங்க. சரிங்களா? சரி, பங்குச்சந்தை அப்படின்னா இரண்டு அமைப்புகளை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணு BSE. சரியா, ஒண்ணு என்னமா? BSE, Bombay stock exchange. சரியா, மும்பை பங்குச்சந்தை. அடுத்தாப்புல NSE, சரியா, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், தேசிய பங்குச்சந்தை. மும்பை பங்குச்சந்தை உருவாக்கப்பட்ட வருஷம் 1875ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட, ரொம்ப பழசு. இது ஏன் இப்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மும்பை பங்குச்சந்தை என்பது 1875ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தற்போது எந்த வருஷம்? 2025. அப்படின்னா 150 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. எந்த ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு 50, 100, 150, 200 ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமா இருக்கும். சரிங்களா? அந்த வகையில தேசிய பங்குச்சந்தை 1875 உருவாக்கப்பட்டு தற்போது 150 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த மும்பை பங்குச்சந்தையோட குறியீட்டு எண்ணுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேருமா? சென்செக்ஸ். சென்செக்ஸ் 13 சொல்லுவாங்க. ஒரு 30 நிறுவனங்களில் பங்குகள் பட்டியலிடப்பட்டிருக்கும் செபி அமைப்புக்கு கீழே செயல்படுற இந்த மும்பை பங்குச்சந்தையில. அதே மாதிரி இந்த NSE தேசிய பங்குச்சந்தை உருவாக்கப்பட்ட வருஷம் 92ஆம் ஆண்டு. செபி அமைப்போட தலைமையிடம் BSE, sir Bombay stock exchange, NSE national stock exchange. இந்த மூன்றுமோட ஹெட் குவார்டர்ஸ் தலைமையிடம் எங்க தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில தான் இருக்கும். கவனமா இருங்க. சரிங்களா? பங்குச்சந்தைனால மும்பை மறக்க கூடாது. தேசிய பங்குச்சந்தை உருவாக்கப்பட்ட வருஷம் 1992ஆம் ஆண்டு. இதனுடைய குறியீட்டு எண்ணுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா நிப்டின்னு சொல்லுவாங்க. சரியா? நிப்டி 50, நிப்டி 500 நிறைய இருக்குது, கவனமா இருங்க. இதுதான் இந்த பங்குச்சந்தை தொடர்பான ஒரு சின்ன ஷார்ட் நோட்.
அடுத்ததாக பாருங்க, 47வது முக்கியமான பதவி NIA. சரி, NIA national விரிவாக்கம் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, 2009ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகேவா? அதாவது 2008ஆம் ஆண்டு. சரியா? மறக்காதீங்கம்மா, 2008ஆம் ஆண்டு முக்கியமான சம்பவம் நடைபெற்றது. என்ன சம்பவம்? மும்பை தீவிரவாத தாக்குதல். சரி, தாஜ் ஹோட்டல்ல கடல் வழியாக மும்பையில பார்த்தீங்கன்னா தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான அமைப்பு தான் இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அழைக்கப்படும் NIA அமைப்பு. சரிங்களா? இந்த அமைப்பு எப்ப வந்து பாத்தீங்கன்னா முறைப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு. சரிங்களா? அதாவது ஒரு விபத்து நடந்திருக்குது அப்படின்னா, இப்ப பார்த்தீங்கன்னா சமீபத்துல ஏர் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா விபத்தில் மாட்டினிச்சுலாமா? எப்போ? எங்க? அகமதாபாத்ல. அது விபத்தா இல்ல திட்டமிட்ட சதியா, இதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு டீம் வரும். அந்த டீமோட பேர் தான் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. சரியா? இந்த அமைப்பின் தற்போதைய தலைவராக இருப்பவர் சதானந்த் வசந்த் டேட் சொல்லுவாங்கம்மா. சதானந்த் வசந்த் அவர்கள் தான் NIA அமைப்பின் தற்போதைய தலைவர் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்த முக்கியமான ஒரு பதவி பாருங்க, NSG. சரியா? NSG அப்படின்னா நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. கார்டுனா GUARD. சரியா? நேஷனல் செக்யூரிட்டி கார்டு அப்படிங்கிற பதவி பாத்துக்கோமா. ஓகேவா? இந்த அமைப்பு, இந்த பதவி எதற்காக உருவாக்கப்பட்டது, எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது அப்படிங்கறத பாருங்க. 1986ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது NSG. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1984ஆம் ஆண்டு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் எங்க மேற்கொள்ளப்பட்டது? பஞ்சாபின் அமிர்தசரஸ், அங்க அமைந்துள்ள பொற்கோவில். சரி, அந்த கோல்டன் டெம்பிள்குள்ள இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை தான் பேரு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். இந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் மூலமாக இந்த சீக்கியர்களை கொண்ட ஒரு குரூப், அவங்களுக்கு என்ன பேரு? காலிஸ்தான் பிரிவினைவாத குரூப்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் தனிநாடு கேட்டு போராடுற ஒரு அமைப்பு தான் இந்த காலிஸ்தான் குரூப்னு சொல்லுவாங்க. அந்த காலிஸ்தான் குரூப்புக்கு எதிராக இந்திய ராணுவத்தை அனுப்பி நடவடிக்கை மேற்கொண்டவர் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். சரிங்களா? அந்த நடவடிக்கை எதன் மூலமாக? ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் மூலமாக ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது 1984ல. அதனை தொடர்ந்து சரியா அக்டோபர் 31 1984 அன்று இந்திரா காந்தி அவர்கள் ஓகேவா சொந்த பாதுகாவலர்கள், அதாவது சீக்கியர்களால் கொல்லப்பட்டாங்க. இனிமே இதே மாதிரி முக்கிய அரசியல் தலைவர்கள், சில பிரதமர்கள், குடியரசுத் தலைவர்கள் யாருமே இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை பாதுகாப்பதற்காக தான் எந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது? நேஷனல் செக்யூரிட்டி கார்டு அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த வருஷம் 1986ஆம் ஆண்டு உருவாக்கி இருக்கிறாங்க, மறக்கக்கூடாது. சரிங்களா? 86ல என்ன அமைப்பு? 86 1986 மறக்கக்கூடாது. எக்ஸாம் டைம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. 1986 என்ன வரணும்? இந்தியாவோட இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை 1986, ஃபர்ஸ்ட் 68, செகண்ட் 86, தேர்ட் 2020 மறக்கக்கூடாது. அதே 1986ஆம் ஆண்டு தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், சரியா? 1986. அடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், அதுவும் 1986, மறக்க கூடாது. சரிங்களா? ஓகே. இந்த NSG அமைப்பின் தற்போது தலைவராக இருப்பவர் பி ஸ்ரீனிவாசன் அவர்கள், மறக்க கூடாது. சரியாமா? அடுத்து 49வது பாருங்க, CRPF. CRPF அப்படின்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் போர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த அமைப்பு முதலில் உருவாக்கப்பட்ட வருஷம் 1939. அதாவது இரண்டாம் உலக போர் தொடங்கிய டைம்ல இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது பிரிட்டிஷ்காரங்களால. சரியா? ஒரு ரிசர்வா ஒரு போலீஸ் போர்ஸ் இருக்கட்டும், இந்தியாவுக்குள்ள உள்நாட்டு கலவரமோ இல்ல தேவைப்பட்டா உலக போர்ல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது உருவாக்கப்பட்டது. ஸ்டார்டிங்ல அதுக்கு என்ன பேருனா இந்த கிரவுண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் போலீஸ் போர்ஸ் சொல்லுவாங்க. அதனை தொடர்ந்து 1949ஆம் ஆண்டு, சரியா? 49ஆம் ஆண்டு தான் இந்த CRPF அமைப்பின் அந்த பெயர் சூட்டப்பட்டது. தற்போதைய பெயர் CRPF, அந்த பெயர் சூட்டப்பட்ட வருஷம் 1949. சரியா? மறக்க கூடாது, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாமா? 1949 என்ன ஞாபகம் வரணுமா? RBI தேசியமயமாக்கப்பட்டது ஜனவரி 1, 1949. பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் 1949 மறக்க கூடாது. சரியாமா? ஓகே, அடுத்து இந்த CRPF அமைப்பின் தற்போது தலைவராக இருப்பவர் GP Singh அவர்கள், மறக்காதீங்க. சரியா? அடுத்து 50 பாருங்க, ITBP. ITBPனா பாருங்கம்மா, இந்தோ திபெத் பார்டர் போலீஸ். சரியா? இந்தோ திபெத் எல்லை காவல் படை உருவாக்கப்பட்ட வருஷம் 1962. இதனுடைய தற்போதைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் ராகுல் ராஸ்கோட்ரா அவர்கள். சரிங்களா? சரி, இந்த அமைப்புக்கும் உருவாக்கப்பட்டதுக்கு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா 1962ஆம் ஆண்டு உருவாக்கி இருக்கிறாங்க இந்த அமைப்பை. 62ஆம் ஆண்டு யாருக்கு யாருக்கும் இடையே போர் ஏற்பட்டது? இந்தியா மற்றும் சைனா இடையே போர் ஏற்பட்டது. சரியா? இந்தியாவுக்கும் சைனாக்கும் நடுவில் இருக்க முக்கியமான ஒரு பகுதி திபெத். அந்த திபெத் பகுதியை பாதுகாப்பதற்காக தான் இந்தோ திபெத் பார்டர் போலீஸ் போர்ஸ் உருவாக்கப்பட்டது. இதன் பிறகு இந்தியா சீனா போருக்கு பிறகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. சரியாமா?